எல்லாருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம ஜோ ஃபர்னிச்சரின் அதிர்ஷ்ட பரிசு குழுக்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் முதல்ல வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதம் ஆஹ், இன்னைக்கு நம்ம மூன்றாவது மாத குழுக்களுக்கு வந்து நம்ம போக போகிறோம். அதுக்கு பரிசு பொருளாக நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையானில் thirty two inch smart T V, Android T V கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆஹ் அது வந்து ஃப்ரேம் மாடல் தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கொஞ்சம் இன்னும் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக இப்போ நம்ம ஃப்ரேம்லெஸ் டிவியை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாமே மூணுமே வந்து தேர்ட்டி டூ இன்ச்சில் ஃப்ரேம்லெஸ் மாடல். எல்லாமே வந்து டூ இயர்ஸ் டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட உங்களுக்கு இந்த டிவியை வந்து நம்ம கொடுக்குறோம். இதில் என்ன சர்வீஸ் ஓரியன்டாக எதுனாலும் உடனே மேக்ஸிமம் டூ டேஸில் சர்வீஸும் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு கொடுக்குற பொருள் ஏனோதானோன்னு இல்லை, எல்லா பொருளும் நல்ல தரமானதாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் சீட்டு கட்டி எல்லாருக்கும் வர வச்சு நம்ம அனுப்பியிருக்கோம். இது வரைக்கும் கட்டாதவங்க இன்னைக்கு ஈவினிங்குள்ளே முடிந்த வரைக்கும் நீங்கள் கட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் அப்படி நீங்கள் கட்டுறதுனால இந்த குழுக்களில் வந்து உங்களுக்கு இடம்பெற வாய்ப்பு இருக்குது, பரிசுகளை வெல்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இனியும் வருங்காலங்கள்லையும் உங்களுக்கு காலதாமதம் இல்லாமல் கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் சீட்டு பணத்தை கட்டினீங்கன்னா குழுக்களில் நம்ம வந்து பெயர் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இது வரைக்கும் ஆதரவை கொடுத்த அனைத்து வாடிக்கையாளர் மற்றும் நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.